திரு ஞானசம்பந்தரால் பாடப்பெற்ற சிறப்புமிக்க தலங்களில் விழுப்புரம் அருகே உள்ள இரும்பை மகாளநாதர் திருத்தலமும் ஒன்றாகும்.
என் பேர் தேவேந்திரன். என் சொந்த ஊர் irumbai தான். இந்த கோவிலுக்குன்னு தனி ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஆனால் இது வந்து மனிதர்களுக்கு ஒரு கட்டப்பட்ட கோவில் இல்லை. இது வந்து முந்நூறு கோவில் கட்டி முந்நூறு போய் பொழுது வந்துட்டு சொல்லுவாங்க அப்போ பழைய காலத்து பரம்பரை இல்லைங்களா? அது மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான் இது, சிவன் கோவில். ஓகேவா? ஆனால் இங்கே வந்தவங்க எந்த ஒரு கஷ்டம் நோக்கி வந்தாலும் அது வந்து இங்கே லாபகரமாக முடிக்கிற ஒரு விஷயம் தான் இந்த கோவில். சிவனோட ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று, சிவனுக்கு தேடி வந்தாக்கா எந்த எல்லா அருளும் பெற்று தான் அடைஞ்சு போவாங்க. இதுதான் இந்த கோவிலோட ஸ்பெஷலு. சிவன் கோயிலுக்கு வந்தாலே திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும். அது வந்து நூறு பர்சன்ட் உறுதி. திருமணம் இல்லாதவர்கள் வந்தாங்கன்னா திருமணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வேண்டி வந்தால் உடனே நடக்கும். அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷல். கிட்டத்தட்ட எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. நானும் இந்த ஊர் தான். ஆனால் என்னை தேடி ஆனால் இங்கே நிறைய பேர் வராங்க இந்த கோவிலுக்குன்னு. ஆனால் எல்லாருமே வந்து இங்கே நம்ம ஐயர்கிட்ட வந்து ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் உள்ள டொனேஷனும் இங்கே கொடுத்துட்டு கோயிலுக்காக நிர்வாகத்துக்குன்னு கொடுத்துட்டு போயின்னு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி நடந்துன்னு தான் இருக்குது. எல்லாம் சிறப்பு வாய்ந்த கோயில்.
சிவனடிய சிவனை போற்றி. இரும்பு கோயில் இருந்தாலுமே ஒரு சிறப்பு, அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம். எல்லாருமே வந்து சிவனை வேண்டிட்டு எல்லாருமே, அதாவது ஒன்று நம்மளால சாதிக்க முடியலன்னா வந்து பார்த்தாலுமே இங்கே நல்ல சிறப்பான ஒரு கோயில். இங்கே வரணும்னா நிறைய பேர் வந்து போகிறாங்க. இது வந்து ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், சிவன் வந்து கொஞ்சம் சிதறின மாதிரி இருக்கும். அது அதனுடைய இது வரலாறு அப்படிதான். அதனால இங்கே வந்தாலுமே குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளோ பேர் வந்து போகிறாங்க. எல்லாருமே நல்ல மாதிரியா வச்சு நல்லா வச்சுருக்காங்க. இதனால எந்த குறையும் இல்லை. சிவபெருமான் நல்ல மாதிரியா வச்சுருப்பார். இது மாதிரி ஓம்.
இத்திருத்தலத்தில் மூலவர் மகாளநாதர் மகாலேஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் அழகிய லிங்க வடிவில் காட்சி தருகின்றார்.
சித்திரண்ணா என் தாயார மாதத்திலே சபையானே, அது நட்சத்திரம், அது நட்சத்திரம். வெள்ளி அண்ணா என் தாயார கிழமையிலே, ஆமா கிழமையிலே தேடிய ஒரு என் தாயார நீ நாழிக்குள்ளே ஓம் என்ற சத்தத்திலே, அம்மா சத்தத்திலே நீ ஒரு கோடி என் தாயார நீ பெண் பிறந்தாய். அந்த ஈசன் அவர் வேணுமண்டு அந்த ஈசன் அவர் உனக்கு வேணுமண்டு ஏக குண்டம் அம்மா தான் வளர்த்தேன் வளர்த்தினே ஏகத்திலே நீ வளர்த்தினே அம்மா ஏகத்திலே வந்து உதைத்தார் அந்த பிள்ளை யாரும் இந்த பிள்ளை யாரோ என்று சொல்லி அமைத்தினாயா என் தாயாரை நீ ஒரு புறமா. இரண்டாவது ஏகக்குண்டம் நீ இரண்டாவது ஏகக்குண்டம் என்புடனே அம்மா நீ தான் வளர்த்த வளர்த்தினே ஏகத்திலே தங்கா தங்கா என்று சொல்லி அவர் தமையனாரும் அவர் வந்து உதைத்தார். நமோ நாராயணன் எனக்கு அண்ணன் அவர் வேண்டுமென்று நான் அன்புடனே ஆதிசக்தி ஒரு புறமா தான் அமர்த்த. மூன்றாவது ஏகக்குண்டம் மூன்றாவது ஏகக்குண்டம் அம்மா மும்மோராமா தான் வளர்த்த பெண்ணே பெண்ணே என்று சொல்லி அந்த ஈசனாரும் அவர் பெண்ணே பெண்ணே என்று சொல்லி பிரியமுடன் அவர் வந்து உதைத்தார். இந்த மனம் முடிக்கை மன்னன சிந்தையுடன் காத்திருக்கேன், கிட்ட வராத பெண்ணே அடி கிட்ட வராத பெண்ணே நீ எட்ட நின்று பேசுமோடி. ஈசன் அவர் கிட்டே வந்து பேசாதே நீ எட்ட நின்று பேசுன்னு சொல்லும் போது ஐயா நான் கிட்ட வந்து பேசினானால் என்ன வந்து நேருமன்னா நீ தொட்டு பேசினையானால் ஈசனார் சொல்றார், தொட்டு பேசினையானார் அடி நான் பத்தி எல்லாம் எரிஞ்சிடுவேன். நான் நெத்தி கண்ணை தந்தியானால் உன் கையில் இருக்கும் அந்த திருசூலன் எனக்கு கொடுத்தால் நான் நேசமுடன் நான் உன்னை மனம் முடிப்பேன். அந்த பரம கடவுளிடம் நான் நெத்தி கண்ணை பிடுங்கி அந்த ஆதிசக்தி கொடுத்து கையில் இருக்கும் திருசூலத்தை கொடுத்த பிறகு அந்த பரம கடவுள் தன்னுடைய ஈசன் அவர் அந்த பரம கடவுள் ஈசன் அவர் ஆதிசக்தியை திருமணம் முடித்தார்.
குயில்மொழியம்மை மது சுந்தரநாயகி என்னும் திருநாமத்துடன் அம்பாள் தரிசனம் தருகின்றாள். இத்திருத்தலத்தின் விருட்சமாக புன்னை மரம் உள்ளது. இத்திருத்தலத்தின் தீர்த்தமாக மகால தீர்த்தம் உள்ளது. இத்திருத்தலத்தில் வாழ்ந்த கடுவெளி சித்தர் சிற்றரசனுக்காகவும் மக்களுக்காகவும் மழை வர வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். அப்போது இடையூறு நேரவே அனைவரும் அவரை எள்ளி நகையாடினர்.
நாங்கள் பாண்டியிலேருந்து வந்திருக்கோம். அடிக்கடி வருவோம். இங்கே வந்தால் திருவண்ணாமலைக்கு போகிற ஃபீலிங்ஸ் கிடைக்கும் எப்போவுமே. ஸோ அதனால அப்பப்போ வருவோம். இந்த கோயில் வரலாறுனா ரொம்ப வருஷத்து காலத்துல திருவண்ணாமலைக்கு அப்புறம் இது இங்கே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து அந்த காலத்தில் வந்து அந்த ஆஹ் இந்த ஸ்- அஹ் மூலவர் ஸ்தானத்தை எடுத்து வேற இடத்துல வைக்க வைக்கலான்ட்டு சொ நினைக்கும் போது அந்த அந்த சும்மா நம்ம லிங்கமா தானே இருக்கும், அப்பெல்லாம் கோயில்லாம் கிடையாது. அந்த லிங்கத்தை உடைக்கும் போது அந்த அதை மீறி வந்து சிவன் வந்து ஆடுனதா இங்க வந்து ஒரு வரலாறு இருக்கு. ஸோ அதனால அந்த நீங்க இப்பயும் பாத்தீங்கன்னா சிவன் வந்து ம- கட்டி வச்சிருப்பாங்க மண்டையில அந்த லிங்கத்தை. ஸோ அதனால இது ரொம்ப சிறப்பு, திருவண்ணாமலைக்கு ஈக்குவலா இருக்கும் இது. அதனால ரொம்ப எங்களுக்கு மன அமைதி வேணா நாங்க இங்க தான் வருவோம் எப்பவுமே.
சித்தர் சிவபெருமானை வேண்ட லிங்கம் மூன்றாக பிளந்தது. இதனால் பயந்து போன மன்னனும் மக்களும் தங்களுடைய தவறை உணர்ந்து சித்தரிடம் மன்னிப்பு கேட்டனர்.
ரொம்ப பாடல் பெற்ற ஸ்தலம் இது. கடுவெளி சித்தர் தவம் பண்ண இடம். அதனால் இது மூணு மாகாளத்தில் இது வந்து நடுமாகாளம். இது ரொம்ப புகழ்பெற்ற கோயில்.
வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற தலம். இவர் பேர் வந்து மகா காளீஸ்வரர். இந்த அம்பாளுடைய பேர் வந்து மது சுந்தரநாயகி. தவம் செய்தார் கடவுள் சித்தர். அந்த அரச மரத்தாண்ட தவம் செய்து அந்த தவம் எவ்வளோ தூரம் தவம் இருந்தாரோ இவரை பற்றி பாடினார். அவர் மகா காளீஸ்வரர் பற்றி பாடி அவருடைய சிலை வந்து மூணு பழவாக பிளந்து போச்சு. என்ன ஒன்று வந்து இப்படி கழுவெளி, ஒன்று வேலூர், ஒன்று ஆரணியில், இது மூணு இதாகும். இப்போ வந்து அந்த சிலை வந்து செப்பு பட்டை போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. மகா காளீஸ்வரர் ரொம்ப பயம் பக்தியோட சாமி தரிசனம் பண்ணி எல்லாமே எல்லாமே கிடைக்கும். இந்த அம்பாள் பேர் வந்து மது சுந்தரநாயகி. இந்த சித்தர் வந்து தவறு இந்த இடம் அது அங்கே அரச மரம் பார்த்தீங்கன்னா இடம். அவ்வளோ. கிரகங்கள் நல்லா இருந்தால், கிரகங்கள் வந்து இந்த ஒம்பது நவகிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால், நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா நடக்குது. நமக்கு இந்த ஒம்பது கிரகங்கள் வந்து நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் வந்து கிரகம் நமக்கு கிரகங்கள் நமக்கு சரியில்லை, கிரகங்களோட தவறு கிடையாது, நம்மளுடைய தவறு. கிரகம் வந்து எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. யாருக்கு என்ன செய்யணுன்ட்டு அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் உங்களை நீ சந்திப்பேன்னு தெரியாது, புரியுதுங்களா? இது அவருடைய செயல். அப்படி தான் எல்லாமே. நீங்கள் இந்த கோயிலில் எந்த ஒரு குறைகளும் கிடையாது. இந்த ஒம்பது நகரத்தை நான் டெய்லி வந்தேன்னா ஒம்பது சுற்று சுற்றிட்டு தான் போவேன் டெய்லி. ஒரு சுத்தெல்லாம் சுத்தட்டு கிடையாது. ஏன்னா அது ஒம்பது நவகிரகங்கள், ஒம்பது நவகிரகத்துக்கும் ஒம்பது சுற்று சுற்றினா அதனுடைய பலன் கிடைக்கும். அவ்வளோதான். ஏன்னா அவங்க ஒம்பது பேர், இந்த ஒம்பது பேருக்கு நம்ம ஒரு சுற்று சுற்றணும். ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோன்னு வச்சுக்க, அப்போ எட்டு பேருக்கு கோ கோவப்படுவாங்களோ இல்லை. இப்போ உங்களை கொடுத்துட்டு ஒரு கூட என்ன பண்ணுவார்? அவருக்கு மட்டும் கொடுத்தாரு, எனக்கு கொடுக்கலன்னு. அப்போ எல்லாம் ரெண்டு பேரும் சேர்த்து கொடுத்துட்டா சந்தோஷம்.
இதையடுத்து சித்தர் இறைவனை வேண்டி பாடல் பாட மீண்டும் லிங்கம் ஒன்று சேர்ந்தது. சிவலிங்கத்தை செப்பு தகடு வைத்து அரசன் வழிபட்டான். அன்று முதல் இந்நாள் வரை சிவலிங்கம் செப்பு தகட்டால் இணைக்கப்பட்டு காட்சியளிக்கிறது.
இது ஒரு தொன்மையான சிவன் கோயில். கடுவெளி சித்தர் வந்து இங்க தவம் பண்ணி உடைய இடம். அவர் ஜீவ சமாதி அடைந்து காஞ்சிபுரத்துலன்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம சாமிகள். இங்க சிவனோட மகிமை வந்து அந்த ஆண்டாளோட பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பேரா இருக்குது. அதே மாதிரி ஐயாவோடவும் பேரும் அந்த ஒரு அந்த ஒரு தமிழுக்கான இது மொழியம்மை அப்படிங்கிறது அதை பார்த்தா நமக்கு இன்னொரு ஒரு பெண் குழந்தை, அடுத்து ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் இல்லை பேத்தி பேரன் பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு அந்த பேர் வைக்கணுங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலமா இருக்குது. ரொம்ப எனர்ஜியா இருக்குது. நாங்கள் பாண்டிச்சேரியில் வந்து இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, இதுதான் முதல் முறையாக வரோம். ரொம்ப அருமையான கோயிலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக ஃபீல் பண்ணுறோம்.
இந்திய திருநாட்டில் மூன்று சிவத்தலங்கள் மகாலம் என்ற பெயருடன் விளங்குகின்றன. அவை வட இந்தியாவில் உள்ள உஜ்ஜயனி மகாலம், காவிரி தென்கரை தலமான அம்பர் மகாலம் மற்றும் தொண்டை நாட்டு தலமான இந்த irumbai mahakaleshwar ஆகும்.
தஞ்சாவூர்ல கடுவள்ளியிலேருந்து வந்த சித்தர் irumbai மாகாளத்தை முத முதல்ல இது வந்து கடுவள்ளி சித்தர் இங்க தவம் பண்ண இடம். முத முதல்ல கடுவள்ளியில இருந்தார். தஞ்சாவூர் கடுவள்ளி என்ற ஊர்ல அவர் தவம் புரிஞ்சு ஆகாயபுரேஸ்வரர்கிட்ட இருந்து தவம் செஞ்சுட்டு ஆகாஷ் ஆகா ஆகாயபுரீஸ்வரர் அங்க தவம் செஞ்சு அதுக்கப்புறம் இங்க முத முதல்ல இந்த மாகாளத்துக்கு வந்து irumbai மாகாளத்துல தான் இங்க தவம் பண்ணார், அரச மரத்துக்கு கீழே. இங்க எதனால அவர் தவம் பண்ணி தவம் பண்ணிட்டு இருந்தாருன்னா இறைவனை நோக்கி தவம் பண்ணிட்டே இருந்தார். இந்த ஊர் உலகத்துல பஞ்சம் ஏற்பட்டது. இந்த ஊ இந்த ஊர்லாம் பஞ்சமா ரொம்ப பசி பட்டினி மழை இல்லை. அப்போ ஒரு ஜாதகக்கார பார்த்து ராஜா கிட்ட கே சொல்றாங்க, இந்த முனிவர்கிட்ட போய் இந்த சித்தர்கிட்ட போய் நீங்க அவர் தவத்தை கலைச்சா மழை பெய்யும், மும்மாரி மழை பெய்யும் சொல்லும் போது அந்த ராஜா வந்து என்ன பண்றாரு, அப்படியே அவர் தவத்தை தவக்குளத்துல இருந்து அரச இலையில இருந்து ஒரு புலி வச்சு அவர் வாயில வச்சிடுறாங்க. அப்ப வந்து அவர் தவம் கலைஞ்சு போகுது. அப்ப தவம் கலைஞ்சதுனால அவர் என்ன பண்றாரு, ஏந்து ராஜாவுக்கு சாபம் அப்ப மன்னிப்பு கேட்கறாங்க ராஜாலாம், ஐயா நான் வந்து தவறு செஞ்சுட்டேன், ஒண்ணுல இந்த உலகத்துல உயிர்கள்லாம் வாடுது, அதனால இந்த மழை பெய்யுமாறு கேட்கணும். அப்புறம் கண்ணை திறந்தோடனே மழை பெஞ்சு இந்த ஊர்ல இந்த உலகமே செழிப்பாச்சு, இந்த ஊரு செழிப்பாச்சு, எல்லா உயிர்களும் நலமோடு வாழ செஞ்சு. அப்ப இது ஒரு அரசு சபையில இவங்க அரசு சபையில என்ன பண்றாங்க, இவரை கடுவள்ளி சித்தரை கூட்டு அந்த அரச சபை நாடகம் ஆடுறாங்க. அப்ப வந்து நடனம் ஆடுற ஒரு பெண்ணு வந்து சலங்கு ஒளி ஆடும்போது அந்த காலை தூக்கி இவரு ராஜா இதன் மேலே சங்கிலி அம்பாலா பாவிக்கிறார். அம்பாலா பாவிக்கும் போது சங்கிலி கையில காலில் போட்டு வர்றாரு. அந்த கொலுசப்பட்டு இந்த மக்கள்லாம் தப்பா பேசிடுறாங்க. அதனாலதான் அவர் வந்து இங்க வந்து சாபம் விட்டுறாரு சாமிக்கு. சிவனேன்னு இருந்த என்ன இதுவாக்கிட்டேன்னு சொல்லிட்டு அதனால சாபம் விட்டதுனால பின்னமாயிட்டார் சாமி. இது பின்னமானதுக்கு அப்புறம் கடைசியா எங்க போனார்னா காஞ்சியில போய் சாமி முக்தி அடைஞ்சிட்டாரு. அங்கதான் திரு காஞ்சி காஞ்சிபுரத்துல போய் இந்த கடுவெளி சித்தர் கடைசியா இருந்த இடம் காஞ்சிபுரம். அதனாலதான் கட்சி ஏகம்பநாதட்டே கலந்துட்டார். அங்கேயும் மாகாளம் தான். இங்க குயிலம்மைன்னு ஏன் பேர் வந்ததுன்னா, அந்த குயிலம்மை என்பது திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு, வீண் பழி போகும், நமக்கு தேவையில்லாத பழியெல்லாம் வருது இல்லைங்களா, வீண் பழி, இந்த வினையான ஏற்பட்ட அந்த வீண் பழி போகும். இடும்பைனா கஷ்டம்னு பேரு. இந்த கஷ்டம்லாம் இங்க வந்தா தீர்ந்துடும். அதனாலதான் கடுவள்ளி சித்தர் இங்க கண் திறந்ததுனால இங்க எல்லாருக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்கும் துன்பம் கலைந்து இன்பம் கிடைக்கும் என்னாலும். திருச்சிற்றம். கடைசியா அவர் இருந்த இடம் காஞ்சிபுரத்தில் தான். காஞ்சிபுரத்தில் தான் போய் ஐயா வந்து அங்க முக்தி அடைஞ்சிட்டார், இறைவனோட கலந்துட்டார். கடைசியா போன இடம் காஞ்சிபுரம். முதல்ல கடுவெளி, கடுவெளியிலேருந்து அங்க அவர் அதே மாதிரி துன்படுத்துறதுனால அங்கிருந்து வந்து இங்க தவம் பண்ணாரு. இங்கேயும் அவருக்கு இங்க வந்து இறைவனால ஆக்கப்பட்டது இந்த உலகம் செழிப்பா வரணுன்றதுக்கோசம் ஆக்கப்பட்டதுனால தவம் புரிஞ்சு இந்த கண்ணு தந்ததுனால இந்த பச்சை பசேல்னு இருக்க இந்த ஊரு நல்ல மாதிரியா இருந்தது. அப்பயும் சாமி விடல. அதனால கடைசியா அவருக்கு முக்தி கொடுத்தது காஞ்சிபுரத்துல தான். கடைசியா போய் ஐயா கலந்த இடம் காஞ்சிபுரம். திருச்சிற்றம்பலம்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலத்திற்கு சென்று இரும்பை மகாலநாதரை வணங்கினால் திருமண தடையும் நாகதோஷமும் நீங்கும்.
சிவா நம. திருச்சிற்றம்பலம். இங்கே திருஞான சம்பந்தர் பாடினது, அப்புறம் பட்டினத்தார் பாடியிருக்காரு. கடுவெளி சித்தரன்ட்டு இங்கே ஏத்தாப்பல அரசமதடை வந்து தபஸ் பண்ணியிருந்தார். அப்போ வந்து ஒரு வருஷம் மழையே கிடையாது. சித்தருக்கு என்ன ஆகாரம் கேட்டிங்கன்னா அந்த அரசம் பழுப்பு தான் ஆகாரம். உடனே மனநலம் பண்ணுறாங்க. அவர் தபத்துக்கிறதுக்காக மேல வாத்தியம் தாளம். அப்போ கூட சித்தருக்கு இருந்த ஆழ்ந்த தபம் கலையில. உடனே வள்ளிந்த ஒரு தாசி பரதநாட்டியம் ஆடும்போது வலதகா சிலம்பு வந்து கீழே விழுந்துருது. ஒரு சிலம்புக்கு அவமானம் ஏற்படான்னுட்டு சிலம்பு எடுத்து தாசி காலை எடுத்து கட்டுறாரு. எப்படி ஒரு சித்ரா இருந்து தாசி காலை எடுத்து கட்டுறாருன்ட்டு உடனே மன்னர் மக்கள்லாம் அவரை தப்பான எண்ணங்களை கொண்டுட்டாங்க. உடனே சித்தருக்கு கோவம் வந்து சுவாமியிடம் முறையிடுறார். என்ன இறைவா நீருக்கு இந்த சோதனையான்றார். கல்லும் விழுந்த கழுவுலையாம் என்றார். உடனே சுவாமியோட சிரசு வந்து மூன்று பாகமாக வெடிச்சது. திருப்ப உடனே எல்லாரும் மன்னிப்பு கேட்டு அவருடைய கோபத்தை வந்து திருப்பி வந்து அறம்பாடுறார். எட்டறிந்த ஒந்தனுக்கு எட்டு மரியாதை எந்தனுக்கு எட்டறிந்த ஒன்று சிறுமென்றார். சுவாமிக்கு சைல ரெண்டு பாகம் தான் ஒன்று சேர்ந்தது. மேல ஒரு பாகம் வந்து இங்கேருந்து நம்ம எட்டு மைல் அப்பால கடுவெளின்ற ஊர்ல விழுந்துருது. அங்க உந்த இடத்துல ஒரு கிலோமீட்டர் போல புல் புண்டை வளர்ச்சி கிடையாது. சுவாமிக்கு ரெண்டு பாகம் சேர்ந்தா சிப்பப்பட்டு சாத்தியிருக்கு. மாகாளம் என்பது மூன்று மாகாளம். இது irumbai மாகாளம் ஒன்று, வடக்கு வந்து உஜ்ஜயினி மாகாளம், தெற்கு அம்பர் மாகாளம். மூன்று மாகாளத்திலையும் மகாகால ரிஷி வந்து ஸ்தாபனால மகாகாலேஸ்வரன் பேர் வந்தது. ஸ்தலவிருட்சம் வந்து புன்னைய மரம். மூன்றாம் குலோத்தங்கஷாக கட்டப்பட்டது. ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆகுது. இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல கும்பாபிஷேகம் முடிஞ்சது. சித்தருக்கு பூர்வீகம் பார்த்தீங்கன்னா திருவையாறு பக்கத்துல கடுவெளின்ற கிராமம். அங்கேருந்து இங்க வந்துட்டு உங்களுக்கு காஞ்சிபுரம் பக்கத்துல ஜீவசமாதி ஆயிட்டார். அம்பாள் பேர் வந்து மதுசுந்தர நாயகி, மகாலட்சுமியோட சுரூபம். ரெண்டு கிலோ பார்த்தீங்கன்னா அம்பாள் உங்களுக்கு.